தேனாரும் ஓட போகுதா? கிடையாது. கல்வி உதவித்தொகை கிடைக்கும், பேறுகால உதவித்தொகை கிடைக்கும், விபத்து கால அவசர உதவித்தொகை கிடைக்கும், ஈம சடங்குகளுக்கு உதவித்தொகை கிடைக்கும். இது மாதிரி ஒரு அது நலவாரியம். அந்த நலவாரியத்தை கூட போடக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. நலவாரியம் கூட இந்த மக்கள் நலவாரியத்தினால கூட இந்த மக்கள் பயன்பெற்றக்கூடாது. ஆனா இந்த அரசாங்கம் பொறுப்பேற்றதிலிருந்து 15 வாரியங்களை போட்டுச்சு. கடைசியா உணவு சப்ளை செய்வாங்க தெரியுமா? உணவு விநியோகம் செய்யறவங்க பேக் மாட்டிக்கிட்டு ஸ்விக்கி, சொமோட்டோ, அந்த தொழிலாளர்கள் மீது கரிசனம் கொண்டு கூட ஐயா முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் அவர்களுக்கு தனியா நலவாரியம் அமைத்தார். சோறு கொடுக்கிறவங்க மேல காட்டுற கரிசனத்தை கூட இந்த உலகிற்கு சோறு போடுகிற உங்கள் மீது காட்டல. இதுதான் உண்மை. நீங்க ஓட்டு போட்ட திமுக, எத்தனை பேர் இங்க திமுக ஓட்டு போட்டீங்க? எத்தனை பேர் போட்டீங்க? எல்லாருமே ஓட்டு போட்டிருப்பீங்க. பாதி திமுக, பாதி அதிமுக. அதிமுக மட்டும் குறைஞ்சவங்க இல்ல. நான் திமுகவை இங்கே குற்றம் சாட்டுகிறேன் என்றால் பொறுப்பை நிறைவேற்ற வேண்டிய இடத்துல, ஆளுகிற இடத்துல திமுக இருக்கு. இதே ஆளுகிற இடத்துல அதிமுக இருந்தாலும் கேட்போம். அது எந்த கட்சியாக இருந்தாலும் கேட்போம். இந்த மக்களுடைய கோரிக்கையை ஏன் நீ நிறைவேற்றல? ஏன் நிறைவேற்றல? அதை கேட்கறதானே அமைப்பு. எனக்கு முன்னாடி பேசினவங்க சொன்னாங்களே 88 அமைப்பு இருக்குன்னு. 88 அமைப்பு. தேர்தல் வந்துருச்சு பாத்தீங்கன்னா அப்படியே துண்டை மஞ்சள் துண்டை போட்டுக்கிட்டு ஒரு காமெடியில சொல்லுவாங்க, நல்லா சில்லு சில்லுன்னு வருவான். நானும் சங்க தலைவர், நானும் சங்க தலைவர்னு வருவான். இங்க செம்பட்டியில தங்கப்பாண்டி என்பவர் காவல்துறையினால் அடித்து உடைத்து கொல்லப்பட்ட போது 88 சங்கம் எங்கடா போனேன்னு கேள்வி கேளுங்க. மான ரோசம் கொண்டு எவனாவது சங்க தலைவர்கள் வந்தானா என்னுடைய சகோதரன் தங்கப்பாண்டி காவல்துறையால் அடித்து துன்புறுத்தப்பட்டு கொலை செய்யப்பட்ட போது எங்கடா போனீங்க? பாலவநத்தத்துல என்னுடைய காளியம்மன் கோயில் உரிமை பறிபோகும் போது எங்கடா போனீங்க? கேளுங்க. காரியாபட்டியில பார்த்தசாரதி என்ற இளைஞர் கொலை செய்யப்பட்டு இன்ன வரையும் 2 வருஷம் 2 மாதம் ஆயிடுச்சு. குற்றவாளியை கைது பண்ணல காவல்துறை. எங்கடா போனீங்க 88 சங்கம்னு கேளுங்க. நான் காவல்துறையை குற்றம் சாட்ட மாட்டேன். ஒருத்தரை கொலை பண்ணி கொலை கேஸ்ல 2 மாசமா அக்யூஸ்ட பிடிக்கல, காவல்துறை நான் குற்றம் சொல்ல மாட்டேன். எத்தனை முறை தட்டுறது, எத்தனை முறை சொல்றது? உங்களுக்கு ரோசம் இல்லைன்னு சொல்றேன், உங்களுக்கு சூடு இல்லைன்னு சொல்றேன், உங்களுக்கு சொரணை இல்லைன்னு சொல்லுவேன். கோவப்பட்டா கோவப்படுங்க, கோவப்பட்டா அந்த ரோட்டை மறிச்சு கோவத்தை காட்டுங்க. யாருக்காவது ரோசம் வந்துச்சுன்னு வைங்க, ஏன்டா 2 மாசமா என்னுடைய சகோதரனை கொலை செய்தவன் என்ன நீ கண்டுபிடிக்கல அப்படின்னு காலைல நாளைக்கு காலைல ரோட்டை மறிக்க. உங்க ரோசத்தை நான் ஒத்துக்கிறேன்.
எந்த சமுதாயத்திலேயாவது கொலைகேஸ்ல அக்யூஸ்ட 2 மாசமா செக்யூர் பண்ணாம இருப்பாங்களா? எந்த சமுதாயத்திலேயாவது நடந்தா, வேற எந்த சமுதாயத்திலும் இது மாதிரி நடந்துட்டா விட்டுருவானா? நம்ம மட்டும்தான் எது ராமன் ஆண்டா என்ன ராவணன் ஆண்டா என்னன்னு நம்ம பாட்டுல இருக்கோம். அலங்காநல்லூர் நாங்க தான் ஜல்லிக்கட்டை துவக்கி வச்சோம், நாங்க தான் ஜல்லிக்கட்டுக்கு அடையாளம் சொல்லிக்கிறீங்க. இந்த ஸ்டேடியத்தை கட்டிட்டான், ஸ்டேடியத்தை கட்டிட்டான். அதுக்கு யார் பேர் தெரியுமா? யார் பேரு? யாரு? ஆமா, அவர் பெரிய மாடுபிடி வீரர். அவர் பெரிய மாடுபிடி வீரர். அந்த மாடுபிடி வீரருடைய நினைவாக அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு மைதானத்துக்கு அவருடைய பேர். எதுலதான் வைப்பீங்க? எத்தனைக்கு தான் பேர் வைப்பீங்க? அலங்காநல்லூர் கங்கை வகையராக்களால் முதல் மரியாதை முதல் மாடாக அவிழ்த்து விடப்படும் இந்த முத்தரையர் மாடு. அங்க முதல் மரியாதை முத்தரையர்களுக்கு. ஏன் அங்க முத்தரையருடைய பேரை வச்சா என்ன? கங்கை வகையரா வச்சா என்ன? குடிமுழிச்சு போயிருமா? யாருக்காவது ஏதாவது ஆகி போயிருமா? இல்ல இல்ல. எங்கெல்லாம் அடையாளம் அழித்து ஒழிக்கப்படுகிறதுன்னு பாருங்க. இதையெல்லாம் பார்த்துட்டு கவனம் இல்லாம போயிடும். இந்த டெல்டா மாவட்டத்தில் 4 பேர் சுத்தி இருக்கிறான். திருமங்கை ஆழ்வார் எங்க சமூகத்தை சார்ந்தவர்கள். அடையாளங்கள் அழித்து ஒழிக்கப்படும் போது நாம் கிளர்ந்து எழுவது இல்லை, போராட வருவதில்லை, ஆர்ப்பாட்டம் செய்ய வருவதில்லை. குருமணி என்ன பேசினார், கே கே செல்வகுமார் பேசினார்னா வழக்கு போட்டு உள்ளத்துக்கு தான் வைப்பான். நீங்க அவங்க அடையாளம் அழிக்கப்படுகிறது ஒழிக்கப்படுகிறது ரோட்டுக்கு வரணும். ஒரு 3 பேர் சேர்ந்துக்கிட்டான், ஒட்டுமொத்த சமுதாயம் இல்ல. ஒருத்த பேரு சோழ பாண்டியனா. கருவாட்டு சாம்பார் எங்கேயாவது கேள்விப்பட்டிருக்கீங்களா? தாய்மார்களே, கருவாட்டுல சாம்பார் வைக்க முடியுமா? முடியாது. ஒண்ணு சோழனாயிரு, இல்ல பாண்டியனாயிரு. அது என்னடா சோழ பாண்டியன் கருவாட்டு சாம்பார் ஒருத்த பேர் வச்சுக்கிட்டு அவன் வரலாற்று ஆய்வாளர்னு சொல்லி திருமங்கை ஆழ்வார் ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சார்ந்தவர்னு சொல்லிட்டு தெரியும். நம்ம பசங்க எங்கெல்லாம் சுவரொட்டி அடித்து ஒட்டினார்களோ அவர்கள் மீதெல்லாம் வழக்கு. பாருங்க, யாருடைய வரலாற்றை யார் திருடுவது, யாருடைய அடையாளத்தை யார் ஒழிப்பது? அவன் உரத்த நாட்டுல ஒருத்தன், திருச்சியில ஒரு கரடி, எல்லா பையிலும் சேர்ந்துக்கிட்டு திருமங்கை ஆழ்வார் எங்க சமூகம், திருமங்கை ஆழ்வார் எங்க சமூகம். ஆனா நம்மளும் கேட்டு காதுல பஞ்சம் வச்சுட்டு அமைதியா போறோம். எத்தனை பேர் கண்ணப்பருடைய குரு பூஜை விழாவுக்கு இங்க சுவரொட்டி அடித்து விட்டுவீங்க? ஒவ்வொரு கிராமத்திலையும் அவரை வச்சு குறைந்தபட்சம் வணங்குவீர்கள். சொல்லுங்க, கை தூக்குங்க.
மித்த பேர்லாம் தெரியாது. நீங்க முக்குலத்தோர்களுடைய கடைகளுக்கு, வணிக நிறுவனங்களுக்கு, வீடுகளுக்கு சென்று இருக்கிறீர்களா? போயிருக்கீங்களா? அங்கே முதல் இடத்துல முகப்புலையே பசும்பொன் முத்துராமலிங்க தேவருடைய படம் இருக்கும், தெய்வமாக வணங்குவார்கள். நீங்க நாடார்களுடைய வீடுகளுக்கோ வணிக நிறுவனங்களுக்கோ போயிருக்கீங்களா? முகப்புல ஐயா காமராசருடைய படம் இருக்கும், அவர்கள் அதை வைத்து வணங்குவார்கள். என்றைக்கு உங்களுடைய முன்னோர்களை வணங்க மறுத்தீர்களோ, வணங்க மறந்தீர்களோ, அன்றே நீங்கள் அரசியல் களத்திலிருந்து துடைத்து எறியப்பட்டீர்கள். என்னுடைய முன்னோர், என்னுடைய வரலாறு இது அப்படின்னு பேச மறந்துட்டீங்க. அதனால யாராரோ பேசுறாங்க, யாராரோ பேசுறாங்க. பிற்படுத்தப்பட்டோர் நலவாரியம்னு ஒரு வாரியத்தை இந்த அரசாங்கம் போட்டுச்சு. அந்த பிற்படுத்தப்பட்டோர் நலவாரியத்துல ஒருவர் கூட முத்தரையருக்கு வாய்ப்பளிக்கப்படல. சுதந்திர இந்தியாவுல இதுவரைக்குமே முத்தரையர் ஒரே ஒருத்தருக்கு தான் பிற்படுத்தப்பட்டோர் நலவாரியத்துல வாய்ப்பு கொடுத்திருக்காங்க. சமீபத்துல சீர்மரபினர் வாரியம், இங்க என்ன எல்லாம் சர்டிபிகேட் வாங்குறீங்க, என்னன்னு சாதி சான்றிதழ் வாங்குறீங்க? எம்பிசி கொடுக்குறாங்களா, டிஎன்சி கொடுக்குறாங்களா? டிஎன்சி. இந்த டிஎன்சி மக்களுடைய குறைகளை கேட்டு அறிவதற்கு, இவர்களை ஆய்வு செய்வதற்கு சீர்மரபினர் வாரியம் இருக்கு. அந்த வாரியத்துல இந்த மக்களை பத்தி ஆராய்ச்சி பண்ற, இந்த மக்களுடைய குறைகளை கேட்கிற வாரியத்துல உங்களுக்கு வாய்ப்பு இல்லை, உங்களுக்கு வாய்ப்பு இல்லை. எவ்வளவு பெரிய அநீதி பாருங்க. ஆனா உலகத்துல இருக்க, இந்த தமிழகத்துல இருக்க அத்துணை கட்சிகளும் நாங்கள் தான் சமூக நீதி காவலர்கள், நாங்கள் தான் சமூக நீதியை காத்தவர்கள் என்று சொல்வார்கள். சமூக நீதி கண்காணிப்பு குழு வேற. இந்த சமூகத்தில்தான் சுதந்திர இந்தியாவில் இதுவரை ஒரு கலெக்டர் கூட உருவாகல, ஒரே ஒரு கலெக்டர் கூட உருவாகல, ஒரே ஒரு IPS அதிகாரி கூட உருவாகல, ஒரே ஒரு மாவட்ட நீதிபதி கூட உருவாகல. இதெல்லாம் எந்த அரசியல் கட்சியும் பேசாது. நீங்க ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கிற அதிமுக உறுப்பினர் பேசுவாங்களா? திமுக உறுப்பினர் பேசுவாங்களா? ஐயோ, இந்த மக்களுக்கான உரிமை மறுக்கப்படுகிறது, சட்டமன்றத்துல போய் நின்னுக்கிட்டு இவங்கல இருந்து யாருமே IAS ஆகல, இவங்கல இருந்து யாருமே IPS ஆகல, யாருமே துறை செயலாளர்களா ஆகல அப்படின்னு எந்த அதிமுக திமுகவாவது பேசுமா? பேசாது. உங்களுக்காக பேசுபவர்கள் தமிழர் தேசத்தவர்கள் தான், வீர முத்தரையர்கள் தான். அப்ப நீங்க யாருக்காக நீங்க நிக்கணும்? தமிழர் தேசத்தவர்களுக்காக நிக்கணும், வீர முத்தரையர்களுக்காக நிக்கணும். எவனாவது மஞ்ச துண்டு போட்டுட்டு வந்தானா என்ன பண்ணணும்? தேர்தல் நேரத்துல என்ன பண்ணணும்? செருப்பால அடிக்கணும். நான் சொல்லல, மக்கள் சொல்றாங்க. நான் சொன்னா கோச்சுக்குவான் நிறைய பேரு. மக்கள் சொல்றாங்க.
செருப்பால அடிக்கணும். ஏன்னா ஒரு தலைவன் என்பவன் கிரீடத்தை சுமப்பவன் அல்ல, தியாக வடுக்களை தியாக தழுப்புகளை சுமப்பவன். அவன் தான் தலைவன் ஆக முடியும். தன்னை உப்பு போல கரைத்துக் கொண்டு சுவை தர வேண்டும், அவன் தான் தலைவன். தன்னை மெழுகு போல உருக்கிக் கொண்டு வெளிச்சம் தர வேண்டும், அவன் தான் தலைவன். இதுவரை நாங்க சொன்னோம்னா சொல்லிக்கிட்டே போவோம். எத்தனை சிறை, எத்தனை அடக்குமுறை, எத்தனை தாக்குதல்கள், எத்தனை கொலைவெறி தாக்குதல்கள். இந்த தியாகங்களை யார் செஞ்சிருக்கா? வீர முத்தரையர்கள் செஞ்சிருக்கார்கள். அப்ப அவர்கள் தான் உங்களுடைய உண்மையான பிரதிநிதி. அதிமுக காரன் உங்க உண்மையான பிரதிநிதி இல்ல, திமுக காரன் உங்க உண்மையான பிரதிநிதி இல்ல. நம்ம ஆளுங்களுக்கு ஒரு கெட்ட பழக்கம் இருக்கு. அண்ணன் போய் ஒரு திமுக காரரை சந்திச்சாருன்னா உடனடியா ஆகா திமுகங்கிறது. அண்ணன் போய் ஒரு அதிமுக காரரை சந்திச்சாருன்னா ஆகா அதிமுக நாங்கெல்லாம் அப்படிங்கிறது. சமீபத்துல பாரத பிரதமர் வந்திருந்தார், நரேந்திர மோடிஜி அவர்கள் திருச்சிக்கு வந்திருந்தார். திருச்சி யாருடைய தலைநகரம்? யாருடைய தலைநகரம்? முத்தரையருடைய தலைநகரம். முத்தரையருடைய தலைநகரத்துக்கு வந்த பாரத பிரதமரை வரவேற்பதுதானே மரியாதை, அதானே மரியாதை. மரியாதை நிமித்தமாக போய் சந்திச்சார். உடனே பிஜேபி காரன், நம்மாரு முத்தரையர்ல இருப்பான்ல பிஜேபி காரன், அயோக்கிய பயிலுக, பிஜேபி கூட்டணிக்கு தமிழர் தேசம் வந்துருச்சு, பிஜேபியோட கூட்டணிக்கு வந்துருச்சு. என்னங்கடா நம்மாலும் பாதி பேர் பேஸ்புக், வாட்ஸ்அப் போன்ற சமூக வலைதளங்கள்ல தெளிவான நிலைப்பாட்டோட இருக்கும். எந்த கட்சிகள் இந்த சமூகத்தினுடைய நீண்ட நாள் கோரிக்கைகளை நிறைவேற்றுகிறதோ அந்த கட்சியோடு தலைவர் அப்போது முடிவு பண்ணுவார். ஆனா இப்ப என்ன தெரியுமா நிலைப்பாடு? 10 தொகுதிக்கு வேட்பாளர் தயாராகப்பட்டு விட்டது. 10 தொகுதியிலே தனித்து களம் காண்கிறது தமிழர் தேசம். இந்த 10 தொகுதியில மாநாடு போடுற சும்மா மாநாடு போட்டு கத்திட்டு போறதுக்கல்ல, இங்க வேட்பாளர் தயாரா இருக்காங்க, அறிவிப்பாங்க. விருதுநகர் பாராளுமன்ற தொகுதிக்கு வேட்பாளர் தயாராக இருக்கிறார். இங்க உட்கார்ந்து இருக்கிற ஒருத்தர் அல்லது இங்க உட்கார்ந்து இருக்கிற ஒருத்தர் இருப்பாங்க. நிப்போம். யாரு அதிமுக நின்னாலும் சரி, திமுக நின்னாலும் சரி, நம்ம ஜெயிக்க மாட்டோம், நம்ம வெற்றி பெற மாட்டோம். ஆனா இங்க எவன் வெற்றி பெறணும்னு கனவு காண்றானோ அவன் கனவெல்லாம் மண்ணா போகும். போகுமா போகாதா? ஓட்டு போடுவீங்களா போட மாட்டீங்களா? இந்த முறையும் ஓட்டு போட மறந்தீங்கன்னா 1000 KK சொன்னாலும் உங்களை திருத்த முடியாது, சொல்லிட்டேன். அப்புறம் கடைசி வரைக்கும் என்னடி முதல்வர் 1000 ரூபாய் கொடுத்தாரா, டோக்கன் வந்துருச்சா இல்லையா? டோக்கன் வந்துருச்சா இல்லையாமா? வரலன்னா வரும் நம்ம வீட்டுக்கு. 1000 ரூபாய் கொடுத்தாரா அப்படின்னு நீங்க கேட்டுக்கிட்டு இருக்க வேண்டியதான். என்னடா சரக்கு புது சரக்கு வந்துருச்சு, 90 ml சரக்கு தரானமோ, கம்மியா காசுல வாங்கிக்கலாம்னு நம்ம ஆளுங்க யோசிச்சுட்டே போக வேண்டியதான். என் அன்பார்ந்தவர்களை நீங்கள் பாருங்கள், கடந்த ஆண்டுல 47,000 பேர் தமிழ் மொழியில தோல்வி.
பத்தாவது படிக்கிற பிள்ளைங்க 47,000 பேர் ஃபெயிலா போயிட்டான். எந்த மொழியில? தமிழ்ல. அதற்கு முந்தைய ஆண்டுல 50,000 பேர் வரவே இல்லை, பரீட்சைக்கே வரல. ஆனா போன ஆண்டுல டாஸ்மாக்குடைய வியாபாரம் 36,000 கோடி. இந்த ஆண்டுல டாஸ்மாக்குடைய வியாபாரம் எவ்வளவு தெரியுமா? 47,000 கோடி. எது இன்க்ரீஸ் ஆயிருக்கு, எது அதிகரிச்சிருக்கு, எது குறைஞ்சிருக்கு? அப்ப இந்த அரசாங்கம் எதை சொல்கிறது? படிக்க கூப்பிடுதா, குடிக்க கூப்பிடுதா? குடிக்க கூப்பிடுது. இப்ப குடிக்க கூப்பிடுற அரசாங்கத்தோட நாம நிக்கணுமா? தமிழகத்துல எவன் குடியால நாசமா போச்சோ இல்லையா, இந்த முத்தரையருடைய குடி நாசமா போச்சு. அப்போ நாம யார் பின்னாடி நிக்கிறங்கிறத நீங்க முடிவு பண்ணிக்க. இந்த முத்தரையருடைய வரலாறு வந்து முழுமை பெறாமல் தமிழர் தேசியம்லாம் அமைக்கவே முடியாது. இந்த நாம் தமிழர் கட்சி தான் பேசிக்கிட்டு திரியிறாங்க. நீங்க முத்தரையர் வரலாற்றை புறந்தள்ளிவிட்டு ஒதுக்கிவிட்டு பேசவே முடியாது. சாட்டை துரைமுருகன் பேசுறார், கலைஞர் பேர் வச்சது தப்புன்னு அலங்காநல்லூர் மைதானத்துக்கு தவறு, கலைஞர் பேர் வச்சதுன்னு பேசுற அதே நேரத்துல மதுரைக்கு சம்பந்தம் இல்லாத ஒரு பேர்லாம் சொல்றார். இதுதான் அவங்க தமிழர் தேசம், இதுதான் அவங்களுடைய தமிழ் தேசியம். நாம என்ன சொல்றோம்னா, ஒரு விரல்ல புண்ணு வந்திருக்கும் போது இல்ல ரெண்டு விரல்ல புண்ணு வந்திருக்கும் போது குத்து சண்டைக்கு போவாங்களான்னு சொல்றோம். நீ எல்லாத்தையும் சரி பண்ணு, எல்லாத்தையும் சரி பண்ணி ஒரு தூய தமிழர் தேசத்தை அமைப்போம்னு சொல்றோம். மாநில சுயாட்சி மத்தியில் கூட்டாட்சியில் பேசிய திமுக இதுக்கு முன்னாடி என்ன தெரியுமா பேசி? வரலாறு சில பேருக்கு தெரியாது, நேரம் குறைவா இருக்கு. அடைந்தால் திராவிட நாடு, இல்லையே சுடுகாடுன்னு பேசிய இயக்கம் இந்த திமுக. இன்னைக்கு என்ன பண்றாங்க? மத்தியில் கூட்டாட்சி மாநிலத்தில் சுயாட்சின்னு சொல்லிட்டு சுயாட்சி உரிமைகள் என்னன்னே தெரியல. சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தினா அதற்கு மாநில அரசாங்கத்தினுடைய உரிமை இருக்கு. அதுவே தெரியாம மத்திய அரசாங்கத்துக்கு கடிதம் எழுதுகிறது இன்றைய அரசாங்கம். இதுதான் உங்க சுயாட்சியா? ஐயோ, நாங்கள் 1 ரூபா வசூல் பண்ணி கொடுத்தா எங்களுக்கு 29 பைசா தான் கொடுக்குறாங்க அப்படின்னு உங்க ஊர் அமைச்சர் புலம்புறார். உங்க ஊர்ல ஒரு அமைச்சர் இருக்கார்ல, நிதி அமைச்சர், நாங்க மத்திய அரசாங்கத்துக்கு 1 ரூபா கொடுத்தா 29 பைசா தான் திரும்பி வருதுன்னு. ஏன் நீங்க அன்னைக்கு மாநில சுயாட்சி பேசுறீங்களே, சுயாட்சி பிரகடனப்படி ஒரு தேசிய இனங்கள் தங்களுக்கான உரிமைகளை சுய நிர்ணயம் செய்ய வேண்டும் பேசுங்க, மத்திய அரசுக்கு எதிராக பேசுங்க. ஏன் செய்ய மாட்டீங்க? அதனால முத்தரையருடைய உரிமை தொடர்ந்து பறிபோய்கிட்டே இருக்கு. நீங்க இந்த காலத்திலையும் விழிப்புணர்வு பெறாம இன்னமும் அதிமுக பின்னாடியும் திமுக பின்னாடியும் மஞ்சள் துண்டு எவன் போட்டிருந்தாலும் அவன் பின்னாடி போனீங்கன்னு சொன்னா நிச்சயம் ஒரு காலத்தில்.